விமானப்படை சாகச நிகழ்ச்சியை பார்க்க போய் கூட்ட நெரிசல்ல 5 பேர் பலியாகி இருக்கிறதா செய்தி சேனல்கள் எல்லாம் பார்க்குறோம். விஜய் அவர்கள் மாநாடு நடத்தினா 38 நிபந்தனைகள், 1008 கேள்விகள் கேட்கிற இதே அரசு விமானப்படை சாகச நிகழ்ச்சியை 15 லட்சம் பேர் பார்க்க வராங்கன்னா அப்போ எவ்வளவு ஏற்பாடுகளை செஞ்சிருக்கணும். ஆர்கனைசர்ஸ் என்ன கேட்டாங்களோ அதையெல்லாம் பண்ணிவிட்டதாக அரசாங்கம் தரப்புல சொல்றாங்க. கேட்டதை செய்வதற்கு பேரு வேலை செய்யறது, கேட்டதற்கு மேல குறிப்பறிந்து செய்வதுதான் பொறுப்புணர்ச்சியோடு வேலை செய்வது. இந்த 15 லட்சம் பேருக்கு ஒரு 10 லட்சம் வாட்டர் பாட்டிலையாவது அங்கே வந்து ரிசோர்ஸ் பண்ணியிருக்கணும். 15 லட்சம் பேர் கூடுறாங்கன்னா தகிக்கிற மணல்ல மணலுக்குள்ளார ஸ்ட்ரெச்சரோ ஆம்புலன்ஸோ போக முடியாது. அந்த ஷோரில் மயக்கம் போட்டால் அந்த இடத்துல இருந்து ஆம்புலன்ஸை ரீச் பண்ணுறதே ஒரு பெரும்பாடாக இருக்கும். அப்போ அந்த இடத்துலயே கிரிட்டிக்கல் கேரோ எமர்ஜென்சி ட்ராமா கேரோ கொடுப்பதற்கான அந்த ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸை உள்ளே போட்டிருக்கணும். நடந்தது விமான சாகச நிகழ்ச்சி, ஒரு ஏர் ஆம்புலன்ஸை ஏற்பாடு பண்ண முடியாதா? கனடா போன்ற நாடுகளில் பனிசறுக்கு விளையாட்டில் அந்த பனியில் ஒருத்தர் மாட்டிக்கிட்டா அவருடைய வாட்ச்ல இருந்து ஒரு சிக்னல் போகும். உடனே பேஸ்ல இருந்து ஒரு ஹெலி ஆம்புலன்ஸ், ஒரு ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் பறக்கும். உடனடியாக அவர் அந்த இடத்துல ரோப் கட்டி ஒரு வீரர் வந்து அவரை ரெஸ்கியூ பண்ணுவார். அந்த ஹெலிகாப்டர் ஹெலி ஆம்புலன்ஸ் உள்ளாரே அவருக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பேஸை கூட்டு வந்து அவரை ஸ்டெபிலைஸ் பண்ணி அங்கேருந்து கிரிட்டிக்கல் கேர், இன்டென்சிவ் கேர், அப்புறம் நார்மல் வார்டு, இவ்வளோத்தையும் அவரை ரெஸ்கியூ பண்ணுற மிஷனை வந்து 7 நிமிஷத்தில் ஹெலி ஆம்புலன்ஸ் வச்சு பண்ணிடுவாங்க. அது வெளிநாடு, ஹெலி ஆம்புலன்ஸ் இருக்குது. இது நம்ம நாடு, ஆம்புலன்ஸ்குள்ளே ஹெலி இருக்குது. அதுவும் அந்த ரோட்டுக்கு மேலே தான் இருக்குது. அது கரையை தாண்டி அந்த மணல் பகுதிக்குள்ளார போக முடியாது. இந்த விமானப்படை சாகச நிகழ்ச்சியில் பங்கெடுத்த அந்த விமானப்படை வீரர்களுக்கு சபாஷ், வானத்தில் குட்டிக்கர் நடிச்சிட்டாங்க. ஆனால் வேற வழியே இல்லாமல் வீக்கெண்டில் இந்த ஒரு இடத்திற்கு இலவசமாக காற்று வாங்கக்கூடிய இடமாக, ஏழைகளினுடைய ஒரு சிறந்த இடமாக, மிடில் கிளாஸ் மக்களினுடைய நண்பனாக இருக்கக்கூடிய மெரினா பீச்சுக்கு ஏன் இத்தனை பேர் வந்தாங்க என்று கேட்பது குரூரமான கேள்வி. இதே 10 லட்சம் பேர் ஜல்லிக்கட்டு அப்போ கூடினாங்களே, ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்போ நம்மளாம் போய் நின்னோமே, மக்களே வந்து வாலண்டியர்ஸ் உருவாக்கி அங்கே ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட்டை அங்கிருந்து ஐசியூக்கு அனுப்பி வச்சாங்க. குப்பைகளை மக்களே கிளீன் பண்ணாங்க. தன்னார்வலர்கள் இருந்தாங்க. என்ன தெரியுமா பிரச்சனை? என்ன கேட்டாங்களோ நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு நம்ம விலகுனது தான் பிரச்சனை. அதற்கு பதிலாக நிறைய தன்னார்வலர்களை கேட்டிருந்தா காலேஜில் வந்து இறக்கியிருப்பாங்க. ஸ்கவுட்ல இருந்து, என்எஸ்எஸ் என்சிசில இருந்து அத்தனை தன்னார்வலர்கள், என்ஜிஓல இருந்து அத்தனை பேர் உள்ள வந்திருப்பாங்க. செத்து போன 5 பேர்ல ஒரு இளைஞர், அவருக்கு 34 வயது, அவருக்கு 2.5 வயசுல ஒரு குழந்தை இருக்கு. அவரை பிரேத பரிசோதனை பண்ண இடத்துல மருத்துவ குழுவை சார்ந்தவங்க ஒருத்தங்க வந்து அவர் ஜூஸ் குடிச்சு ஏப்ப விடும்போது அப்படியே ஹார்ட் அட்டாக் கூட வந்திருக்கலான்னு சொன்னதா ஒரு தகவல்.
இதை கேட்டு அந்த சடலத்தை வாங்காம அந்த உறவுக்காரங்க வந்து பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. அந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போதே ஸ்ட்ரெச்சர்ல வச்சு பாடி ஆம்புலன்ஸ் ஏற்றிருக்கிறாங்க. பின்பு காவல்துறை தலையிட்டு பேசி அந்த சடலத்தை அந்த வீட்டாரை வாங்க வச்சிருக்கிறாங்க. ஒருத்தருக்கு 58 வயசு, 2 பேர் இளைஞர்கள். இப்படிப்பட்ட ஒரு சாகச நிகழ்ச்சி இந்த ஒரு உயிரிழப்பு நிகழனா உண்மையிலே அது ஒரு மகிழ்ச்சிகரமான உலக சாதனையா மாறி இருக்கும். ஆனா உயிரிழப்பு நிகழ்ந்திருக்கு என்கிற பொழுது இது ஒரு கருப்பு புள்ளியா மாறி இருக்கு. யோசிச்சு பாருங்க, தேவர் ஜெயந்தி நடைபெற இடத்துல என்னென்ன நிபந்தனைகள், எவ்வளவு பந்தோபஸ்து, எவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடு. வேற கட்சி மாநாடு நடக்கிற பொழுது விஜய் மாநாடு நடத்துறாருன்னா எத்தனை நிபந்தனைகள், எத்தனை கேள்விகள். ஆனா விமானப்படையின் சாகச நிகழ்ச்சி நடத்துற பொழுது முறையான ஒரு ஏர் ஆம்புலன்ஸோ, ஹெலி ஆம்புலன்ஸோ, ரேபிட் ரெஸ்பாண்டர்ஸோ, ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸோ, NGO அமைப்புகளோ எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாகவும் எதுவுமே செய்யாம பந்தல் போட்டு பந்தலுக்கு கீழே VVIPs மட்டும் பார்த்துட்டு போறதுக்கு எதுக்கு 15 லட்சம் பேர் அங்க கூடணும்? இதற்கு முன்னாடி ஆட்சியில் நடந்த போது கூட இதை போன்ற விமானப்படை சாகச நிகழ்ச்சி நடந்தது. அப்போலாம் இது மாதிரி உயிரிழப்பு நிகழலையே. இது சாகசம் என்பது வானத்தில் ஏர்கிராஃப்ட் வந்து பல்ட் அடிக்கிறதும் அவங்களுடைய வீர பராக்கிரமங்களை செய்யறது தான் சாகசம். ஆனால் வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வீட்டுக்கு வர்றதே ஒரு நிறைய பேருக்கு சாகசமாக இருந்திருக்கு. ட்ரெயின் அன்றைய தினம் சண்டே சர்வீஸ்ல ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. 20 நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெயின், 1 ஹவருக்கு 2 ட்ரெயின், 3 ட்ரெயின்னு. மெட்ரோ, இந்த ரயில்வே துறை, பேருந்து வசதி, இதெல்லாம் 15 லட்சம் பேரையும் கூட்டு வர முடியாது. ஆனால் ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம், குறைந்தபட்சம் ஒரு பெரிமீட்டர் செட் பண்ணியிருக்கலாம், ஜோன்ஸ் பிரிச்சிருக்கலாம், வேற வேற வகையில் என்ட்ரி எக்ஸிட்டை போட்டிருக்கலாம். இந்த சாலை வழியாக தான் என்ட்ரி, இந்த வழியாக தான் எக்ஸிட். காவல்துறையை சார்ந்தவங்களுக்கு, அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டவங்களுக்கு தண்ணி பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. எவ்வளவு மஸ்ட். அல்லது இதை வந்து விடிய காலைல 6 to 8 குடியரசு தினம், இண்டிபெண்டன்ஸ் டே அதெல்லாம் கொடியேற்றுவாங்களா, அது மாதிரி பண்ணியிருந்தா அது வேற. ஆனால் 11 மணிக்கு ஆரம்பித்து உச்சி வெயில் 1 மணிக்கு குழந்தைகளுக்கு தாகம் எடுக்காதா? எத்தனை பெண்மணிகள் சுருண்டு விழுந்திருப்பாங்க. இது வெளியில தெரிஞ்சது கொஞ்சம் தான், டிப் ஆஃப் the iceberg தான். இதில் சிக்குண்ட ஊடகவியலாளர்கள் சொல்றாங்க. சிபி சக்கரவர்த்தினு விகடனில் இருக்கவர், அவர் வந்து எழுதியிருக்கிறாரு, பாலைவனத்துல தான் இதே மாதிரி காட்சிகள்லாம் பார்த்துருக்குறோம். இன்னும் பலர், அதிஷா அவர் எழுதியிருக்கிறார், ஒரு பெரிய எழுத்தாளர், அவர் சொல்றாரு இது எவ்வளவு வந்து மாரத்தான்ல கூட பல லட்சம் பேர் கலந்துக்கிறாங்க. இதை போன்ற நிகழ்வுகள்ல மக்கள் வெளில வர அதோடைய ஆர்வம் அதிகமாக இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு இதை வந்து நம்ம ப்ரிப்பேர்டாக அணுகியிருக்கணும், இந்த அப்ரோச் வந்து எங்க மிஸ் பண்ணாங்கன்னு அவர் எழுதியிருக்கிறார். உமா முன்னாடி நியூஸ் சேனல்ல வேலை பார்த்தவர், டிஜிட்டல் ஹெட்டாக இருந்தவர், அவர் தெளிவாக எழுதியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா ஒரு ஆங்கிள் இவங்கெல்லாம் டிஎம்கே சிம்பத்தைசர்ஸ் வர்ணிக்கப்பட்டவங்க. ஆனா அவங்களே வெளிப்படையா வந்து சொல்றாங்க, இது மிக மிக மோசமான முன்னுதாரணம் மட்டும் கிடையாது, இதுதான் இதை போன்ற விஷயங்களுக்கு வந்து கடைசி உதாரணமா இருக்கணுங்கிறத எல்லாரோட எதிர்பார்ப்போம். இதை போன்ற பல லட்சம் பேர் இதே மெரினா பீச்சில் ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும், மதுரையில் சித்திரை திருவிழாவாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு மற்ற மற்ற இடங்களில் ஏன் கட்சி கூட்டங்களாக இருக்கட்டும், எத்தனையோ இடங்கள்ல கூடியிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏஆர் ரஹ்மான் இசை நிகழ்ச்சியில 35,000 பேர் வந்துட்டாங்க. என்ன அமளி துமளி, சரியா ஆர்கனைஸ் பண்ணாம அங்க எவ்வளோ பிரச்சனை நடந்தது.
ஏஆர் ரஹ்மான் அவர்களே வெளியில வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவிற்கு வெறும் எவ்வளவு 1 லட்சம் பேர் கூட வரல. ஆனா இங்கே 15 லட்சம் பேர் வந்திருக்காங்க. Almost 10% population of whole Chennai. 1.5 கோடி பேர்ல 15 லட்சம் பேர்னா அதுல எத்தனை குழந்தைகள், எத்தனை பெண்கள். ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணி பார்த்துட்டு ட்ரெயின் வரக்கூடிய தண்டவாளத்தில் நடந்து போயிருக்கிறாங்க. அந்த பக்கமா போன ஆம்புலன்ஸை எல்லாம் எப்படி எத்தனை பேர் ஏத்துறதுன்னு தெரியாம தடுமாறி போயிருக்கிறாங்க. அப்ப இதை போன்ற சாகச நிகழ்ச்சி என்பது சாதனையை மட்டும் மையப்படுத்தியதாக இருக்கக்கூடாது, மக்களுக்கு சோதனை தராததா இருக்கணும். சாதாரண விவசாய பெருமக்கள் கூடி ஊர்ல ஜல்லிக்கட்டு நடத்துவாங்க பாருங்க, அவங்களே ஒரு கட்டையில மூங்கில் கம்பை அப்படி நட்டு வாடி வாசலுக்கு இந்த பக்கம் மாடுகள், அந்த பக்கம் மாடுபிடி வீரர்கள், கீழே விழக்கூடாதுன்னு மஞ்சள் நார்னு சொல்லுவோம், சணல் மாதிரியே இருக்கும். அந்த மஞ்சள் நாரில் கார்பெட் போட்டிருப்பாங்க. 15 அடிக்கு மேலே ஒரு கயிறு கட்டி 15 ரூபா குற்றாலம் துண்டை தொங்க விட்டுருப்பாங்க. அது வாடியிலிருந்து மாடு துள்ளி வந்து ஒரு 3 துள்ளல் மாடை வந்து கீழே விழாமல் பிடிச்சிட்டானா வீரனுக்கு வெற்றி, கீழே விழுந்துட்டானா மாட்டுக்கு வெற்றி. இவ்வளோத்தையும் சுற்றி ஃபர்ஸ்ட் கேலரி, அதுக்கு மேலே செகண்ட் கேலரி, அதுக்கு மேலே தேர்ட் கேலரி. ஃபர்ஸ்ட் கேலரிக்குள்ளார அதிகாரிகள், பார்வையாளர்கள், ரெண்டாவது கேலரிக்கு மேலே அந்த மாடை அமைதி செய்து கொண்டு செல்வதற்காக வீரர்கள், மஃப்டியில காவல்துறை வீரர்கள், தீயணைப்பு வாகனங்கள், 4 திசையில் ஆம்புலன்ஸ் வசதிகள், மாவட்ட வருவாய் அதிகாரிகள், மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், இவ்வளோத்தையும் கண்காணிப்பு செய்வதற்காக காவல்துறையினுடைய அதிகாரிகள், இவ்வளோத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி அங்கே நடத்திக்கிட்டு இருக்கிறது சாதாரண விவசாய பெருமக்கள் வேட்டி கட்டிட்டு ஒரு குத்தால துண்டை தோல்ல போட்டு நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதிகபட்சம் மாடு பிடிக்கும் பொழுது அங்கே அடிபட்டா அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறது கூட அவ்வளோ ரேப்பிட் ஃபாஸ்ட்டாக எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்கும். காலங்காலமாக நடக்குது, பல நூறு ஆண்டுகளாக நடக்குது. ஆனால் டெக்னாலஜி வளர்ந்து விட்ட 2024 மெரினா பீச் மாதிரி ஒரு ஸ்பாட்டில் கற்றறிந்த சான்றோர், பெரிய மக்கள், பதவியில் இருக்கவங்க, பொறுப்பில் இருக்கவங்க இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை ஒரு சாதனை நிகழ்ச்சியில் கொண்டு போயிட்டு மக்களை சோதித்து இருப்பது மிக மிக தவறான விஷயம். இனி வரும் காலங்களையாவது இப்படி நடக்காம இருக்கணும்னா எல்லாரும் சேர்ந்து, மக்கள், அரசு, தன்னார்வலர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி எப்படி செய்யணுங்கிறத நடத்தி காட்டுவது தான் சரியாக இருக்கும். இந்த சம்பவத்தில் நீங்க பங்கெடுத்திருக்கீங்களா? இதை குறித்து உங்களுடைய கருத்தினை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து நம்ம பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.